<laughs> போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
Hi friends, welcome back to our channel. இது ஒரு புது வீடியோ. இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா பெண் பார்க்கும் நிகழ்ச்சி. ஓகேவா? பெண் பார்க்க வராங்க. ஸோ என் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்க்க வராங்க. ஸோ அதுதான் இந்த இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் எல்லாருமே நீங்கள் பார்ப்பீங்க. எங்கள் சிஸ்டர்ஸ், எங்கள் பெரியம்மா, எங்கள் சித்திஸ் எல்லாருமே இருக்காங்க. ஸோ எல்லாருமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ நிறைய ஃபங்க்ஷன் வ்ளாக்லாம் வரப்போகுது நம்ம சேனலில். புதுசாக வர போகிறீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பெல் ஐக்கன் அடிச்சிருங்க. இப்போ என் உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டுருப்பீங்க. ஆல்மோஸ்ட் ஓகே தான். பார்ப்போம். நான் லைவில் வரேன். நிறைய பேர் நான் லைவில் வரேன்னு கேட்டுட்ருக்கீங்க நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அவங்களுக்காக நான் கண்டிப்பாக லைவுக்கு வருவேன். பயப்படவே போயிடாதீங்க. நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் இருக்கேன். வரும்போது நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ எங்கள் அப்பா ஹாய் சொல்கிறாரு, என் பையன் ஹாய் சொல்ல சொல்கிறான். ஸோ என் ஃபேஸ் பார்த்தா டல்லாக இருக்கும். அந்த வீக்கில் எனக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் இருந்துச்சு. கால் ரொம்ப வீக்கமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருந்தேன்ல, ஒரு நாள் ஸோ உடம்பு முடியாமல் இருந்துச்சு. தெரியும், ஃபேஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும் எவ்வளோ டல்லாக இருக்குன்னுட்டு. ஸோ இப்போ கொஞ்சம் ஓகே தான். பார்ப்போம் வாங்க அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எல்லாருமே வீடியோவில் காமிச்சிருப்பேன். மாப்பிள்ளை வர்றதுலேருந்து மாப்பிள்ளை வீடு உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பொண்ணுக்கு பொக்கே கொடுத்ததுலேருந்து எல்லாமே கவர் பண்ணியிருப்பான். என் பையன் தான் கவர் பண்ணியிருந்தான் வீடியோவை. ஸோ பார்ப்பீங்க வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எங்கள் அம்மா, என் தம்பி ஒய்ஃபுன்ட்டு எல்லாருமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் எல்லாருமே இந்த வீடியோ காமிப்பேன். எல்லாரும் இந்த வீடியோ பாருங்கள். புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் அடிங்க. அப்போ தான் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் ஏறும். ஸோ மதியானம் வந்து அங்கே மாப்பிள்ளை வீடு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி ஆகிடுச்சு அவங்க வரச்ச. ஒயிட் ரைஸ் தான். ஒயிட் ரைஸு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், வடை, பாயாசம், அப்பளம், ஊறுகாய் அந்த மாதிரி தான் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க வரும்போது வந்து மூணாந்தேதி வந்திருந்தாங்கன்னு நினைக்கிறேன். மூணாந்தேதி ஒரு சண்டே வந்துச்சு இல்லையா, அந்த சண்டே வந்தாங்க. நாங்கள் வந்து மூணாந்தேதி சண்டே இல்லைப்பா, அதுக்கே முன்னாடி சண்டே வந்துட்டாங்க அவங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் அந்த லாஸ்ட்டில் முடியும் இல்லையா சண்டே, அந்த சண்டே வந்திருந்தாங்க. மூணாந்தேதி வந்து நிச்சயத்த புடவை எடுக்க போயிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஒம்பதாந்தேதி வந்து நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறோம். பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீட்டில் கை நனைக்க போவாங்க இல்லையா, அந்த ஃபங்க்ஷன் விளாக் அதை நான் தனியாக எடுத்திருக்கேன். அது தனியாக வரும், இது தனியாக வரும். எல்லாமே நம்ம நீங்கள்லாம் பாருங்கள். நீலா, இது என் தம்பி பொண்ணு, இதுவும் என் தம்பி பையன் யாழன். ஸோ யாழனுக்கு வந்து நவம்பர் ஃபோர்டீன் பர்த்டே வரப்போகுது. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்துடும். சரி, அப்படி சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் நவம்பர் ஃபோர்டீன் தப்பு பார்க்குறீங்கன்னா யாழனுக்கு எல்லோரும் விஷ் பண்ணிவிடுங்க. அவனோட பர்த்டே விழாவும் கண்டிப்பாக முடிஞ்சால் நான் போடுறேன். மாப்பிள்ளை வர போகிறாரு. ஸோ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து யாரும் வந்துட்டுருக்காங்க. அந்த அந்த வீடியோ அப்படியே இதில் வரும், எல்லோரும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. ரொம்ப ரொம்ப நாள் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து நான் வீடியோஸ் போடுறேன். நடுவில் ரொம்ப பிரேக் ஆகிடுச்சு வீடியோஸ். இனிமேல்ட்டு கொஞ்சம் வீடியோஸ் நான் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக போட பார்க்குறேன். நடுவில் ரொம்ப ரொம்ப பிரேக் ஆனதுனால தான் போட முடியல. ஸோ மாப்பிள்ளை வராரு, மாப்பிள்ளை கம்மிங், வாத்தி கம்மிங் அப்படின்ற மாதிரி மாப்பிள்ளை கம்மிங் காரில் வந்துட்டுருக்காரு. ஸோ மாப்பிள்ளை வந்து இறங்க போகிறாங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்க இந்த வீடியோ அப்படியே நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். ரொம்ப நேரம் நம்மளே பேசிகிட்டே இருந்தாலும் உங்களுக்கே போர் அடிக்குது இல்லையா, என்னடா பேசுனதே பேசுகிற மாதிரியே போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஸோ அப்புறம்ன்ற வார்த்தையை அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எனக்கே தோணுது. இருந்தாலும் அது வந்துடுது இல்லையா. பார்ப்பீங்க. மாப்பிள்ளையோட அம்மா வராங்க, க்ரீன் சாரீ. மாப்பிள்ளையோட மாமி, அவங்க சித்திங்க எல்லாரும் வராங்க. மாப்பிள்ளை வர போகிறாரு. பவிஷ்கா மாப்பிள்ளை கையை பிடிச்சிட்டு விடவே மாட்டா. பார்ப்பீங்க வராரு. அவன் சித்தப்பா கையை பிடிச்சிட்டு அவன் விடவே இல்லை. வராரு. ஜெகதீஷ் வந்துட்டு இருக்காங்க. அப்புறமா மேலே வந்து உட்காரது கொள்வது எல்லாமே அப்படியே இதில் கவர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றதில் அப்படியே நீங்கள் வீடியோவில் பார்த்து வாங்க. நானும் ரொம்ப லொட லொடன்னு பேசிட்டு இருந்தால் உங்களுக்கு போர் அடிச்சு போயிடும். அப்படியே பாருங்கள், மீண்டும் லாஸ்ட்டில் பார்க்கலாம். வீடியோ கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் முடிஞ்ச உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்த்து. நிறைய பேர் கேட்டுருந்தா தான் அந்த ஃபங்க்ஷன் விளாக் ரொம்ப ரொம்ப லேட் லேட் போஸ்ட் போட்டுட்ருக்கேன் நான். ஓகேவா? சாரி. இதுக்கப்புறம் எல்லாமே இந்த வீடியோஸ் எல்லாமே கண்டினியூஸாக வர பா போடுற போகிறோம் போடுறேன். சரிங்களா? ஓகே, பார்க்கலாம் வாங்க.
என்னடா கல்யாணம் பண்ணிட்டு சொன்னா அவங்கள எடுத்துனுக்கிற சரிடா. மாமி மேக்கப் போட்டதுனால யாரு கல்யாணம் பண்ண தெரியலன்னு கன்ஃபியூஸ் ஆகுறேன். ஏய் இருடா, போட்டோ ஏன்டா? இங்க பாரு, இங்க பாருடா.
இதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கும் எங்கள் அப்பாவுக்கும் கொஞ்சம் எமோஷ்னல் ஆகிடுச்சு. கவி கல்யாணம் ஆக போகுதுன்னு நான் அழுதுட்டு இந்த இடத்துல இருக்கவே மாட்டேன், நான் உள்ளே போயிட்டேன். ரொம்ப அழையாயிடுச்சு எனக்கு. ஸோ தங்கச்சி கல்யாணம் ஆகி போக போகிறான்ற ஃபீல் மாதிரி ஆகிடுச்சு எங்களுக்கு திடீர்னு. ஜெகதீஷ் ரொம்ப ஃபீல் பண்ணாக்கா, என்னக்கா நீங்கள் அழுவீங்கன்னு எதிர்பார்க்கல, ரொம்ப போல்டாக இருப்பீங்க, நீங்களே அழுதுட்டீங்கன்ற மாதிரி கேட்டார். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. ஸோ என் ஃபேஸே உங்களுக்கு தெரியும், நான் ரொம்ப டல்லாகிட்டு இப்போ அழுதுட்டேன், அதான் ஃபேஸ் அப்படி ஆயிடுச்சு. சரி, எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லோரும் சாப்பிட்டுட்டாங்க. மாப்பிள்ளை வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாச்சு, எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்க நம்ம வீட்டில் இருக்கிற சித்தி அக்கா பசங்க எல்லாருமே உடம்பு சரியில்லை குழந்தைக்கு, இது எங்கள் அக்கா பையன் தான் நவீன், இது சந்தியா பையன் திவீன். ஸோ எல்லோரும் உக்காந்துட்டாங்க, பசங்க எல்லாம் சாப்பிட உக்காந்துருக்காங்க, பரிமாறிட்டு இருக்காங்க. நாங்களும் சாப்பிட்டாச்சு, எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். என்னென்னா கவிக்கு கவி வந்து லாஸ்ட் கல்யாணம் எங்கள் வீட்டில் கவிக்கு பொண்ணு பார்க்க வந்ததுக்கே எங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி. இன்னும் கல்யாணம் பண்ணிட்டு தாலி கட்டிட்டு போயிட்டானா எங்களுக்கு ரொம்ப ஃபீலாக இருக்கும். ஏன்னா வந்து என் பசங்களை என் தம்பி பொண்ணு அப்படின்ட்டு அவள் கூடவே இப்போ பார்த்துக்கிட்டு கொண்டது எல்லாத்துக்குமே என் கூடவே இருந்தா. இப்போ அவளுக்கு கல்யாணம் ஆகி போ போகிறான் போது கொஞ்சம் ஃபீலிங்காக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் அது எல்லாருக்குமே தெரியும். கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு எங்களுக்கு. அன்றைக்கி நான் அழும்போது அவள் வீட்டில் எல்லாருமே வருத்தப்பட்டாங்க, என்ன இப்படி அழுகுறாளே அப்படின்ற மாதிரி. கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. இப்போவே இப்படி இருக்குது, இன்னும் கல்யாணம் ஆகிடுச்சுன்னா எப்படின்னு தெரில, பார்ப்போம். அதெல்லாம் வரும் கண்டிப்பாக, வீடியோஸ் எல்லாம் வரும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் எப்பவும் போல். நடுவில் பிரேக்காக இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் விளாக்ஸ்லாம் கண்டிப்பாக வரப்போகுது. கண்டிப்பாக எல்லாமே நான் போடுறேன். இனிமேல் முடிஞ்ச அளவுக்கு லஞ்ச் லஞ்ச் பாக்ஸ் வீடியோஸ்லாம் கூட போட ஆரம்பிக்கிறேன். சரி, எல்லோரும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபங்க்ஷன் நல்லபடியாக முடிஞ்சுது. இது வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்க்க வந்த வீடியோ. நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு போன வீடியோலாம் அப்கமிங்கில் வரும், அது எடிட் பண்ணி கண்டிப்பாக போடுறேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த வீடியோ உங்கள் பாய்.